இங்கே ஜோசியம் பார்க்குறாரா சொல்லுங்கள், நான் இப்படி தான் இருந்திருப்பேன், உன்னுடைய நிலைமை இதான்னு சொல்லுங்கள். என் பையில் எவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்லட்டுமே, நான் 5 கோடி ரூபா தரேன், இந்த பையில் பணம் இருக்குது, இங்கே வச்சிட்றேன், இதில் எவ்வளோ பணம் இருக்குன்னு சொன்னால் 5 கோடி ரூபா தரேன், சொல்ல முடியுமா? என் ஜாதகத்தை வச்சு என்னுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இது மூணும் சொல்கிறவங்க இதில் எவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாது. வேணால் ஏமாற்றலாம், ஏதாவது சொல்லி ஏமாற்றி இன்றைக்கி வந்து புதன்கிழமை இன்றைக்கி சொல்லக்கூடாது, எங்கள் தாத்தா சொல்லிருக்காரு, நாளைக்கு சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன், போஸ்ட்போன் பண்ணி தள்ளுபடி ஏமாற்றலாமே தவிர, நாங்கள் சொல்கிறது என்னென்னா, periyar சொல்லுவார், நான் சொன்னாலும் நம்பாதே, நீங்கள் உங்கள் அறிவை கொண்டு சிந்திச்சு பாருங்கம்பார், உங்களுக்கும் அறிவு இருக்கும்பார். நாங்களும் அதான் சொல்கிறோம். இவ என்னென்னா, அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னார், அதை அவர் மேலே போட்டுவிட்டு அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னார், கடவுள் இல்லைன்னு இது மட்டுமா சொன்னார்? பெண்களுக்கு சொத்துரிமை கொடுங்கன்னாரு, ஆணும் பெண்ணும் சமயமாக, கணவன் மனைவி நண்பர்களாக வாழுங்கன்னாரு. எவ்வளவோ சொல்லிருக்கார், எவ்வளவோ சொல்லிருக்கார். பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்கிறாரு, புஸ்தகங்கள் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. தீண்டாமை, இந்த இப்போ ராஜாஜி இருந்தார், ராஜாஜியும் பெரியாரும் ஃப்ரெண்டாக தான் இருந்தாங்க. குன்றக்குடி அடிகளாரும் ராஜாஜியும் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. குன்றக்குடி அடிகளார் ஆன்மீகவாதி, ராஜாஜி ஆன்மீகவாதி. எப்படி இருந்தாங்கன்னா மனிதனை மனிதனாக மதிச்சாங்க. இந்த ஆன்மீகத்தில் அது கிடையாதே. சிலை செய்ய உரிமை இருக்கிற எனக்கு சிலையை தொட உரிமை இல்லையே.